ஏக்கம்டா, கண்டுபிடிச்சாச்சா?
பிள்ளையோட வரணும் இருக்கு.
இருந்திருக்கா.
சங்கிலி கருப்பு, சங்கிலி கருப்பு தானே?
ஆமா, சங்கிலி கருப்பு தான். 30 வருடம் நாங்க தேடி இருக்கோம் சொல்லி.
30 வருஷமா தேடிக்கிட்டு இருக்கோம் இந்த கோயிலை. எங்கள் ஊரில் இந்த காட்டுக்குள்ளே இருக்கா, அந்த காட்டுக்குள்ளே இருக்கான்னு.
ஏய், நீங்க பிறந்தே 30 வருஷம் தாப்பா இருக்கும்.
ஏய், நமக்கு 38 வயசுடா.
இந்த பின்னாடி அந்த பிள்ளைகளுக்குலாம்
பிள்ளைகளுக்கு 10 வயசு 15 வயசு தான் இருக்கும். நம்ம தேடுறது தானே கணக்கு. அதுகளுக்கு இப்பயே கொடுத்து வச்சிருக்கு. ஆனால் அது இன்னும் கொஞ்ச நாள்ல தேடுங்க. எங்கள் அப்பாவோட நான் ஒரு காட்டுக்குள்ளே ஒரு கோயிலுக்கு வந்தேன்.
வாயுன்னு இருக்காங்க.
அதே மாதிரி தான் நாங்களும் முன்னாடி வந்துட்டு இப்போ நாங்களாக தேடி வந்துக்கிட்டு இருக்கோம்.
கருப்பா
கிட்டத்தட்ட ஏரியாவோட அட்மாஸ்பியர் பார்த்துக்குங்க. சுற்றி மலை, சுற்றி மலைக்கு நடுவில்
சங்கிலி கருப்பு.
ஒரு டேமு, அதுக்கு நடுவில் இந்த கோவில், சங்கிலி கருப்பு கோவில்.
ஒரு நாள் வந்து பொங்கல் வச்சு போவோமா?
கண்டிப்பா நான் பல வருஷம்டா ஏக்கண்டா அது, நான் வந்திருக்கேன்டா, அது இன்னைக்கு தான் வந்திருக்கணும்னு தெரியல.
This is கோயில். ஆனால் சங்கிலியெல்லாம் ஒன்றையும் காணாமேடா.
ஆமா,
இதானா கன்ஃபார்மா?
கன்ஃபார்மாக இதுதான்.
இல்லை வேற எதுவும் உள்ளுக்குள்ளே காட்டுக்குள்ளே இருக்கா?
தெரியல, அதுக்கப்புறம் நான் அதுக்கப்புறம் வேற தான் பார்க்கணும்.
இல்லை, நீ மலைக்குள்ளே ஏதோ வரும்போது இருக்குன்னா முன்னாடி வந்திருக்கியா அதுங்க?
வந்ததே இல்லைப்பா, இப்போதான் தேடுறோம். நான் சங்கிலி கோயில் தேடி தேடி தான் அடிக்கடி மலையை ஏறுவேன். பொங்க வச்சிருக்காங்கப்பா, இதாப்பா கோயில், இதாப்பா சங்கிலி கருப்பு.
இல்லை, இது இங்கிட்டு இருக்க முனியப்ப சாமி கோயிலாக இருக்க போகுது. நம்ம ஊரில் கருப்பு காடு இருக்குல்ல, அது மாட்டோம். சங்கிலி கருப்புனா நீ சொல்கிற அந்த அட்மாஸ்பியருக்கு ஒன்றும் கண்ணுக்கு தெரியலையே.
தெரியல, வீடியோ எடுத்துக்க பார்த்துக்கலாம்.
சைடில் கம்பி சங்கிலி.
எங்க இருந்து பார்த்தா அங்க இருந்து பார்த்தோம். அப்பா, நான் என்னமோ அந்த ரோடு இருக்குன்னு
ஆனால் கல்லெல்லாம் வச்சு நல்லா கட்டியிருக்காங்க இப்போ சைடெலாம்.
பழைய காலத்துக்கு வாங்க.
இது இப்போ அருக்கி வச்ச மாட்டம் தான் இருக்குது.
போய் கற்றுக்கோ.
கட்டினது இப்போ தானே கட்டியிருக்காங்க.
இப்பதான் ஆனே பண்ற ஆன் பண்ணிட்டேன். ஏப்பா, ஒரு நாள் சும்மா இருந்தேன்.
ஆனால் அந்த இது
துணு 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 அங்கே இருக்குமா?
பழனியாண்டி கோனார் பழையபாளையமா பாறைப்பட்டியா?
ஆமாம், பாறைப்பட்டி.
பாறைப்பட்டியா?
இது மலையாண்டி சூர்யா குடும்பத்தார் கோயில் பேர் என்ன?
சூர்யா கோயில் பேரை காணோம்.
இன்னும் காணுமே.
நம்ம தான் எழுதணும்.
எடுத்துட்டு
எனக்கு என்னமோ நீ சொல்கிற விஷயம் இது இல்லைன்னு தோணுது.
இல்லை, நம்ம கேள்விப்பட்ட.